ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். PGTRB எக்ஸாம்க்கான டைம் ஸ்கெடியூல் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மார்னிங் 8:30 AMல இருந்து 9:30 AM வரைக்கும் நீங்க உங்களோட எக்ஸாம் சென்டருக்குள்ள வந்து என்டர் ஆகலாம். 9 மணிக்கெல்லாம் அங்க இருக்கிற மாதிரி போயிடுங்க, ரொம்ப டிலேடா போக வேண்டாம். 9:40 போல உங்களோட OMR answer ஷீட்ஸை வந்து கையில கொடுத்துட்டு அதுல ஃபாலோயிங் என்ட்ரிஸ்லாம் உங்களை போட சொல்லுவாங்க. இது ரிலேட்டடா இருக்கக்கூடிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸுமே உங்க இன்விஜிலேட்டர் கிளியரா கொடுப்பாங்க. ஸோ நீங்க இதை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 9:55க்கு உங்க கையில வந்து கொஸ்டின் பேப்பர் புக்லெட்ஸ் வந்து வரிசையா வந்து வழங்கப்படும். 10 o'clock ஒரு லாங் பெல் அடிப்பாங்க. அந்த லாங் பெல் அடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க எக்ஸாம் வந்து எழுத ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் எவ்ரி ஹாஃப் அன் ஹவர் ஒரு பெல் அடிப்பாங்க. ஸோ மொத்தமா 6 பெல் அடிப்பாங்க 1 மணி வரைக்கும். 1:25க்கு ஒரு லாங் பெல் அகைன் இருக்கும். இது வந்து ஒரு வார்னிங் பெல், 5 நிமிஷம் தான் இருக்கு எக்ஸாம் முடியறதுக்கு அப்படின்னு சொல்றதுக்கு. அண்ட் 1:30க்கு ஒரு லாங் பெல் அடிப்பாங்க. அண்ட் இது க்ளோஷர் ஆஃப் எக்ஸாமை வந்து சிக்னிஃபை பண்ணும். இதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க் இருக்காது, இன்விஜிலேட்டரோட ஒர்க் தான் இருக்கும். ஸோ இந்த டைம் ஸ்கெடியூலை கரெக்டாக ஃபாலோ பண்ணிருங்க. நேரத்துக்கு எக்ஸாம் சென்டருக்கு போயிருங்க, டிலேடா வந்து போக வேண்டாம். அண்ட் மெயினா இன்விஜிலேட்டர் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு நடங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா டேரக்டா இன்விஜிலேட்டர் கிட்ட பேசுங்க. அங்க இருக்கிற பீப்புள் யார்கிட்டயும் பேச வேண்டாம். நீங்க நல்லா படிச்சிருக்கீங்க, எக்ஸாம் நல்லபடியா தான் அமையும். All the very best.